ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் மாலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கொடைக்கானலில் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலை பார்க்க வந்து எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிங்க. நம்ம சேனலை நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை தட்டிடுங்க. லைக்கு போடுங்க. நிறையா லைக்கு போட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும். நிறையா வீடியோ எடுத்து நான் அனுப்புவேன். ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம இப்போ நிறைய இடம் சொல்லியிருந்தோம். அதே போல் இப்போ வந்து கொடைக்கானல் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 8 நிமிஷத்தில் அந்த இடத்துல போகிற இடத்துல பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஏக்கர் 1 கோடி ரூபா, 1.5 கோடி ரூபான்றாங்க. அந்த ரேட்லாம் இங்கே கிடையாதுங்க. 50 லட்ச ரூபா இல்லை, 60 லட்ச ரூபா இல்லை அப்படிங்கிற மாதிரி இல்லைங்க. இது வெறும் 40 லட்ச ரூபா தான் ஏக்கர் சொல்கிறாங்க. பட் பஞ்சாயத்து ரோடு இருக்குது. ஜஸ்ட்டு நடந்து வந்தீங்கன்னா கொடைக்கானல் மெயின் ரோட்டுக்கு 8 நிமிஷம் அவ்வளோதான். சரிங்களா? ஊத்து அப்படிங்கிற இடத்துல இருந்து இந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுங்க இந்த இடம். அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடைக்கானல் பஸ்ஸு, அதாவது கொடைக்கானலுக்கு வந்து ஒரு 20 கிலோமீட்டர் சம்திங், வத்தலகுண்டுக்கு வந்து ஒரு 32 கிலோமீட்டர் அந்த மாதிரி சம்திங்கில் தான் இருக்குது. நார்மலான கிளைமேட்டு. எனக்கு இந்த மாதிரி ரொம்ப கூலிங் வேணாம்ப்பா, எனக்கு நார்மலாக எனக்கு வெயிலும் வேணும் கூலிங்கும் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் சூட்டபுளாக இருக்கும். அதே மாதிரி 6 மணிக்கு மேலே ஆயிடுச்சுன்னா கொடைக்கானல் என்னங்க, கொடைக்கானலை காட்டிலும் இந்த இடம் பயங்கரமான கிளைமேட்டில் இருக்கும். சரியான வியூ பாயிண்டில் இருக்குது. வியூ பாயிண்ட்னு பார்த்தீங்கன்னா பெரிய குளத்தையோட அந்த டேமு அந்த மாதிரி இடமெல்லாம் ஃபுல்லாக தெரியும். நைட் டைம் அங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக அந்த லைட்டு வெளிச்சம் அதெல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ரெண்டாவது இந்த தோட்டத்துக்குள்ளே உள்ளே போனதுமே குருவிகள் நம்மளை அழகாக கூப்பிட்டுச்சு. சரிங்களா? இந்த இடத்த பார்க்குறதுக்கே நம்மளுக்கு அவ்வளோ ஆசையாக இருந்தது. இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்லா வியூ பாயிண்ட்டு, லைட்டாக ஸ்லோப்பான இடம் தான். பட் ஆனால் இந்த இடத்துல வந்து இந்த ரேட்டில் கிடைக்கிது அப்படின்னா யாருக்கும் கிடைக்காது. 2 ஏக்கர் 40 சென்ட்டுங்க. டோட்டலாக 85 லட்ச ரூபா சொல்கிறாரு ஓனரு. டைரக்ட் ஓனர் தான் நம்மளுக்கு. வாங்க அந்த இடத்த வந்து விசிட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு விசிட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே இது ஒரு அற்புதமாக தெரியும். கிட்டத்தட்ட இதில் ஒரு 30 அவக்கோடா மரம் இருக்குங்க. 30 அவக்கோடா மரம், அது இல்லாமல் காப்பில் இருக்குது. அது இதர மரம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெலா மரம், அப்புறம் வந்து சந்தன வேம்பு, கூமல் தேக்கு, இந்த மாதிரி மரங்கள்லாம் நிறைய இருக்குங்க. அது இல்லாமல் இதில் கொஞ்சம் பார்த்திங்கன்னா பெப்பர் போட்டிருக்காங்க. பெப்பர் கொடி நல்லா அழகாக வளர்ந்துருக்கு. காய் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க. ஒரு பிஞ்சை எடுத்து வாயில் வச்சாலே அவ்வளோ காரமாக இருக்கும். அப்படிங்கிறப்போ உங்களுக்கு தெரியும் என்ன ரீசன் அப்படின்னு. சரிங்களா? இந்த மாதிரி இடம் வேணுங்கிறவங்களுக்கு ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்க நம்பருக்கு கம்பல்சரி கால் பண்ணி நீங்கள் எப்போ வேணுமாலும் தொடர்பு கொள்ளலாம். சரிங்களா? பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 1 ஏக்கர் 13 சென்ட் இருக்குது. 1.5 கோடி ரூபா சொல்கிறாங்க. ஒரே ஒரு காடு மேலே தாங்க இந்த காடு. 85 லட்ச ரூபா 3 ஏக்கர் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. சரிங்களா? அது பெஸ்ட்டாக இது பெஸ்ட்டான்னு நீங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான் பெஸ்ட்டாக தெரியும். இந்த இடத்துல வந்து ஒரு ட்ரீ ஹவுஸ் போடுற மாதிரி ஒரு மரம் ஒன்று இருக்குதுங்க. இந்த மரத்தில் வந்து ட்ரீ ஹவுஸ் போட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். எங்கேருந்து கொடைக்கானல் வியூ ஃபுல்லாக தெரியும். அது இல்லாமல் உங்களுக்கு இந்த பெரிய குளம் வியூ அந்த மாதிரி ஃபுல்லாகவே தெரியும். சரிங்களா? இது பார்த்திங்கன்னா ஈபி பார்த்திங்கன்னா ஒரு போஸ்ட்டு போட்டிங்கன்னா ஈபி எடுத்துக்கலாம்.
ரெண்டாவது உள்ளே வந்து வண்டி போகிற அளவுக்கு ரோடு ரெடி பண்ணி தந்துடுவாங்க. ரெண்டாவது பஞ்சாயத்துலேயே வந்து சிமெண்ட் ரோடு போடுறாங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இடம் வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். கம்பல்சரி நம்ம வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? ஹீல்ஸில் ட்ரைவ் பண்ணுறவங்க சேஃபாக பண்ணுங்கள். ஓகேங்களா?